Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் புளிப்பொங்கல் செம்ம 10 நிமிஷத்தில் குயிக் அண்ட் ஈஸிங்க. நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு நம்ம ஒரு 6 மணிக்கு எந்திரிக்கிறோமா, ஒரு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடணும்னா கூட இது பண்ணிவிட்டு ஒரு அப்பளம் இருந்தால் போதுங்க. ரொம்ப ஈஸிங்க. அரிசி ஊற வைக்க தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. பக்காவான டேஸ்ட்டில் இருக்குங்க. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
2 டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேங்க இந்த டம்ளரில். இப்போ நம்ம இதை ஜாரில் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். ஜாரில் போட்டு வச்சுருக்கோங்க அரிசி. இதில் பார்த்துக்குங்க, அரிசியில் பார்த்துக்குங்க கல் வண்டு இதெல்லாம் இருக்க போது. இப்போ நம்ம இது ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டுங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கணுங்க. ஏன்னா ரொம்ப பவுட்ராக அரைச்சிடக்கூடாது, அரிசி அப்படியே உடஞ்சிருக்கணும். இப்போ நம்ம தாளிக்கலாங்க. குக்கர் வச்சு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. நல்லெண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதில் 1 ஸ்பூன் கடுகு உளுந்து, கடுகு பொரிஞ்சிட்ருக்குங்க. இப்போ இதில் வந்து நம்ம கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன். கருகிடாமல் சிம்மில் வச்சு இது ஃப்ரை பண்ணுங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணுங்க. இப்போ இதில் வந்து 4 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இந்த சின்ன ஸ்பூனில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு பரட்டு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்காங்க. அழுத்தி பிடிச்சா சின்ன லெமன் சைஸ் புளி. இதில் 3/4 சொம்பு தண்ணிங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா புளி பொங்கல் கொல கொலன்னு கொஞ்சம் பொங்கல் எப்படி இருக்கும், கொல கொலன்னு இருந்தால் தானங்க நல்லாயிருக்கும். அந்த மாதிரி அந்த அளவுக்கு எப்படி தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி உப்பு போட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு. காரத்துக்கு நமக்கு காஞ்ச மிளகாய் மட்டும்தாங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் போட்டுக்குங்க. இப்போ இது கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசி கழுவ வேண்டாங்க, நம்ம அப்படியே தான் போடணும். உடச்சிருக்கிறோம்ல, கழுவுனா அதில் இருக்கிறது பூரா போயிடுங்க சத்து. இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. நம்ம குக்கர் மூடியை போட்டுக்கலாம். இந்த டைமில் உப்பு எல்லாம் பார்த்துக்குங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்குங்க. இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டுடலாங்க. கரெக்டாக 3 விசில் விட்டுக்கலாங்க. விசில் பார்க்கலாங்க எப்படி வந்திருக்குன்னு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக நல்லெண்ணெய்ங்க, ரொம்ப நல்லெண்ணெய் வேணாம், கொஞ்சமாக நல்லெண்ணெய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ இதை ஒரு கிளறி கிளறி ஒரு 2 நிமிஷம் விட்டுறலாங்க. குக்கர் மூடி போட்டு விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாம். ஏன்னா அப்போ தான் அந்த கருவேப்பிலை பெருங்காயம் இந்த வாசம் அரோமா இறங்கி நல்லா மணமாக இருக்குங்க பொங்கல்.
பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த புளி பொங்கலுக்கு சைடிஸ் அப்பளம் இருந்தால் போதுங்க. டேஸ்ட்டு செம்ம வேறு லெவலாக இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.